வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு வயசானவர் இருந்தார். அவர் மனைவி இருந்தாங்க. அவங்க கொஞ்சமான வருமானத்தில் அவங்க வாழ்க்கையை இருந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அந்த கணவர் அவர்கிட்ட ஒன்றும் பெருசாக சேமிப்பு இல்லை. இருந்தாலும் அந்த மனைவியை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிட்டாரு. அனுமதிச்சுட்டு அந்த மருந்து வாங்குறதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கெல்லாம் அவர்கிட்ட போதுமான காசு இல்லை. உடனே வெளியில் வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாரு. ஒரு அப்போ ஒரு தெரிஞ்ச ஒரு இளைஞர் வந்தார். அவர்கிட்ட கேட்டார், இது மாதிரி என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்கா, கொஞ்சம் காசு கொடுங்க, நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு கேட்ட சொன்னார். அவர் உடனே அவரை பார்த்து, நீ என்ன நல்லா தானே இருக்க, உனக்கு சம்பாதிக்க முடியலையா, எதுக்கு இப்படி பண்ணுறேன்ட்டு கூட கடுமையாக அந்த வயதானவர்கள் கூட பார்க்காம அவரை கோபமாக திட்டி விட்டார். ஸோ இதை வந்து இன்னொரு இளைஞர் பார்த்துட்டு இருந்தார். அந்த இளைஞர் வந்து உடனே அவர்கிட்ட கனிவாக கேட்டார், என்னங்க ஐயா என்ன பிரச்சனை அப்படின்னு. அவர்கிட்ட ஏன் அவர் திட்டிட்டு போகிறாருன்னு. அவர் சொன்னார், இது மாதிரி அந்த க என்னுடைய மனைவி உடம்பு நிலை சரியில்லை, நானே எப்பயுமே எதாக இருந்தாலும் பார்த்துருவேன், சேர்த்து வச்ச பணத்தில் வச்சு எதாவது பார்த்துக்குவேன், பட் இப்போதைக்கு திடீர்னு காசு இல்லை, அதனால் கொஞ்சம் காசு வேணும்னு அப்படின்னு கேட்டேன்னாரு. சரி, உங்களுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டார் அவர். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுனாரு. சரின்ட்டு அவர் பார்த்தாரு, யோசிச்சார். எங்கே எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்கன்னாரு. அவர் அந்த ஹாஸ்பிட்டல் பேரை சொன்னார். ஓ அப்படியா, அந்த ஹாஸ்பிட்டலா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்தாங்க நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்ட்டு கொடுத்தாரு. போய் உங்கள் மனைவிக்கு உண்டான ம மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அவங்களும் வாங்கிக்கிட்டு அவர் போயிட்டார். அதை வந்து ரெண்டாவது அந்த இளைஞர் இல்லையா, இளைஞர் பணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு இல்லையா, அதை வந்து அவருடைய மனைவி பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து ஓடி வந்தாங்க. நீங்கள் என்ன இப்படி ஏமாளியாக இருக்கீங்க, அவர் என்ன பண்ணுவார் அந்த பணத்தை, அவர் நேராக கொண்டு போய் குடிக்கிறதுக்கு தான் போவார், ஏதாவது டாஸ்மாக் கடையில் போய் குடிச்சிட்டு இது பண்ணுவார், கொஞ்சம் செலவு பண்ண ஏதோ ஒரு அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்புவீங்களா, இது மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை கொடுத்துட்டு இது பண்ணுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே தெரியல அப்படி இப்படின்னு நம்ம கணவன் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கணவன் வந்து பொறுமையாக சொன்னார், பரவாயில்ல, நான் நம்பி தான் கொடுத்தேன், அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால கொடுத்தேன், இருந்தாலும் அது நீ சொல்கிற மாதிரி அவர் டாஸ்மாக் கடைக்கு போயிருந்தால் கூட பரவாயில்ல, நம்பிக்கையோடு தான், அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவா போனால் போகுது அப்படின்னு. இந்த அம்மா மனைவி வந்து கடுமையாக இது பண்ணிவிட்டு அவர் அங்கே தான் போவார், நீங்களே போய் பாருங்கள், டாஸ்மாக் கடைக்கு தான் போவாங்கன்னு கடுமையாக சொன்னாங்க. அவர் எதுக்கு சரி அது போனது போகட்டும், அதை போய் பார்த்து அதையும் மனவேதனைலாம் பட வேணாம், அப்படியே இருந்தால் கூட எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் சரியான செலவு தான் பண்ணுவார் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் போனார், மருந்து மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்தார். வந்ததை அந்த மனைவி வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோ பண்ணி இது பண்ணி அவர் மனைவி கொண்டு போய் கொடுத்ததை பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த பெரியவர்கிட்ட வந்து ரொம்ப வருத்தம் தெரிவித்தாங்க. நான் தான் தப்பாக என் கணவரை திட்டிட்டேன், அவர் இது பண்ணுறாருன்ட்டு என்னை மன்னிச்சிருங்க. நான் நீ எங்கே அம்மா மன்னிக்க கேட்குறீங்க, என்ன இதை எவ்வளோ பேர் எவ்வளோ அவமானப்படுத்திருக்காங்க, நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை, என்னுடைய இயலாமை, நான் அந்த இது அதெல்லாம் நான் பொருட்படுத்தலை, எவ்வளோ ஆகும் மாத்திரை மருந்துக்கு உங்களுக்கு மாதத்துக்குன்னாங்க. ஒரு மூவாயிரரூவா ஆகும் அப்படின்னாரு. அப்படியா, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னா, நான் வந்து அந்த மூவாயிரரூவாயை சம்பாரிச்சிருவேன், ஒவ்வொரு மாதமும் ச எப்படியாவது சம்பாரித்து அந்த மருந்து மாத்திரைக்கு உண்டான காசை ரெடி பண்ணி என் மனைவிக்கு நான் கட்டிடுவேன். இந்த தடவை கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் சுகமாக இல்லாதனால நான் பண்ண முடியல, மற்றபடி நான் யார்கிட்டையும் கடனெலாம் வாங்கி மிச்சம்லாம் எடுத்துலாம் இது பண்ணுறதில்ல, கடன் கொடுக்காமலாம் இல்லை அப்படின்னு அவர் க சொன்னார். உடனே அந்த பொண்ணு, அந்த ரெண்டாவது ஆளுடைய மனைவி வந்து சொன்னாங்க, ஐயா நீங்கள் அந்த மாதம் உங்கள் மனைவிக்கு ஆகிற செலவை நானே மூவாயிரரூவாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வேணாம்மா, நீங்கள் ஏன் உங்களுக்கு கஷ்டப்படுறீங்க, நான் சம்பாரிச்சிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் பொண்ணு கொடுத்தா வாங்கிக்குவீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் சரி நெகிழ்ச்சியாக சரி சந்தோஷமான்றார். ஸோ அப்போ மறுபடியும் வந்து அந்த மனைவி அந்த கணவன்கிட்ட கொடுத்த கணவன்கிட்ட ரொம்ப சாரி கேட்குறாங்க, மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், நீங்கள் சரியாக தான் கொடுத்துருக்கீங்க, அந்த பெரியவர் கரெக்டாக தான் பண்ணார், நீங்கள் செஞ்ச உதவி நல்ல விஷயத்துக்கு தான் போயிருக்கு, நானும் ஒரு மூவாயிரரூவா கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது நான் சாரி கேட்டேன். அப்போ கணவன் சொன்னார், நீங்கள் சாரிலாம் கேட்க வேணாம், உனக்கும் மனசில் ஒரு ஈரம் இருந்து அவங்களுக்கு நீ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தேன், ஒரு தடவை கொடுத்தேன், நீ மாதம் மாதம் மூவாயிரரூவா கொடுக்குறேன்னு ச ஒரு உறுதி அளிச்சியே, அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான், அதை நீ மன்னிப்பெல்லாம் கேட்க வேணான்னு அவர் சொல்லிட்டார். ஸோ இப்போ என்ன தெரியும்னா, நம்ம வந்து ஒரு ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும் என்றது தான் அந்த கதையினுடைய சொல்லும். நன்றி, வணக்கம்.